அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. எனக்கு ஒன்றுமே புரியல. பொண்டாட்டியை கொலை பண்ண இன்னும் பல பேரை கொலை பண்ணியிருக்க அப்படின்றாரு. ஆனால் இவர் அவரோட ஒய்ஃபை கொலை பண்ண மாதிரி எனக்கு அந்த ஒரு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா பொண்ணுங்க மேலே கையை வைக்க மாட்டேன்னு தானே சொன்னார் அண்ணா அடிக்கும் போது. ஆனால் இப்போ இவர் சொல்கிறத என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. யாருக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்குறதுன்னு தெரியல. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே சரியாக எந்த ஒரு விஷயமும் தெரியல. அப்படி இருக்கும்போது எப்படி இதை கேட்குறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அப்போ கார்த்திகா தெரியாத வந்து நிலா கிட்ட பேசுகிறாங்க. நிலான்றாங்க, கார்த்திகா நீங்கள் எப்படி வீட்டுக்கு தெரியாததான் வந்தேன்றாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் பண்ணாங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஏற்கனவே வந்து இங்கே சவால் விட்டு போயிருக்காங்க. தேவையில்லாத பிரச்சனையும் கார்த்திகா, என்ன முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அது நீங்களாக தான் எடுக்கணும். எங்கள் சைடு இருந்து எந்த ஒரு விஷயமும் வரும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய அம்மாவும் அப்பாவும் இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால இங்கே ரொம்ப கவலையாக இருக்காங்க கார்த்திகா எல்லாரும். தயவு செஞ்சு உங்களுக்கு சேர் அண்ணன் வேணும்னா அதுக்கான எஃபர்ட் நீங்கள் மட்டும்தான் போடணும். அடுத்தவங்க போடுவாங்க நீங்கள் எதிர்பார்க்கவே வேண்டான்றாங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு இருக்கோ அதை தயவு செஞ்சு நீங்கள் செய்யுங்க கார்த்திகா. நீங்கள் அவங்களுக்காக கல்யாணம் பண்ணிட்டு போனீங்கன்னா அப்புறம் உங்களுடைய சந்தோஷம் கெட்டு போயிடும். அதனால தயவு செஞ்சு உங்களுக்காக யோசிங்க அப்படின்ட்டு நிலா சில விஷயங்களை சொல்கிறாங்க. இனி கார்த்திகா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.